ஒரு அமைதியான கிராமத்தில் நல்ல மனதுடைய கருணையுள்ள பெண் வாழ்ந்து வந்தாள். ஒவ்வொரு விடியற்காலையில் முதல் கதிரவன் பூமியை தொட்டதும் அவள் விழித்துக் கொள்வாள். அன்புடனும் அக்கறையுடனும் தனது குடும்பத்திற்காக கணவருக்கும் மகளுக்கும் மகனுக்கும் காலை உணவை சமைப்பாள். ஆனால் அதற்கு பிறகு அவள் எப்போதும் ஒரு கூடுதல் சப்பாத்தியை சுடுவாள். அந்த சப்பாத்தியை தனது வீட்டின் ஜன்னல் மேல் வைத்து விடுவாள். அது அந்த வழியாக செல்லும் யாருக்காவது பசியாற உதவும் என்பதற்காக. அவளது வீடு மிக சிறியது, ஆனால் இதயம் பெரியது. வீடு இல்லாதவராக இருந்தாலும் குடும்பம் இல்லாதவராக இருந்தாலும் அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் அவள் தினமும் அந்த சப்பாத்தியை வைப்பாள். பல நாட்களாக அந்த பெண் சப்பாத்தி வைத்து கொண்டிருந்தாள். அந்த சப்பாத்தியை தினமும் ஒரு குமிழ்ந்த முதுகுடையவன் வந்து எடுத்துச் செல்வான். அவன் மெதுவாக நடந்து வந்து ஜன்னலில் இருந்த சப்பாத்தியை எடுத்து அமைதியாக சாப்பிடுவான். ஆனால் ஆச்சரியமாக ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லவில்லை. அதாவது அந்த முதுகு வளைந்த மனிதன் தினமும் வந்து சப்பாத்தி சாப்பிடுவான். ஆனால் அவளுக்கு ஒருபோதும் நன்றி சொல்லாமல் போய்விடுவான். அதற்கு பதிலாக அவன் எப்போதும் தன்னிடமே மெல்ல கூறுவான், நீ செய்வது தீமையெனில் அது உன்னிடமே திரும்பும், நீ செய்வது நன்மை எனில் அது உன்னிடமே திரும்பி தரப்படும். அந்த பெண்ணுக்கு புரியவில்லை, ஏன் நன்றி சொல்லவில்லை, இவன் இவ்வளவு மோசமானவனா, அக்கறையே இல்லையா என்று தினமும் யோசித்தாள். அதனால் அவள் மனதில் எரிச்சலும் ஏமாற்றமும் அதிகரித்தது. அந்த பெண் தினமும் சப்பாத்தி வைத்து கொடுத்தும் அந்த முதுகு வளைந்தவன் ஒருபோதும் நன்றி சொல்லவில்லை. அதனால் அவளுக்கு கோபம் வந்தது. ஒரு நாள் அவள் தன்னிடம் சொன்னாள், இவனுக்கு நல்ல பாடம் கற்பிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லாதவன் ஏன் வாழ வேண்டும்? அதாவது அவள் கோபத்தில் அவனை கொல்லும் திட்டம் போடுகிறாள். அந்த இரவு சப்பாத்தி சமைக்கும்போது அவள் கருமையான எண்ணத்தில் மூழ்கினாள். இவனை மறுபடியும் பார்க்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டு மாவில் நஞ்சு கலந்து விட்டாள். காலை அந்த நஞ்சான சப்பாத்தியை ஜன்னலில் வைக்க முயன்றபோது திடீரென அவளது கைகள் நடுங்கின. நான் என்ன செய்கிறேன் என்று அவள் திகைத்து நெஞ்சு துடித்து பாவ உணர்வு அவளை கலங்கச் செய்தது. அவள் அழுகையுடன் அந்த நஞ்சான சப்பாத்தியை அடுப்பில் எரித்து விட்டாள். அதற்கு பதிலாக புதிதாக தூய்மையான சப்பாத்தியை சமைத்து ஜன்னல் மேல் வைத்தாள். இதயங்கனிந்த பிரார்த்தனையுடன் இந்த உணவு யாருக்காவது உதவட்டும் என்று நினைத்தாள்.
அன்றும் குமிழ்ந்த முதுகுடையவன் வந்து வழக்கம்போல் சப்பாத்தியை எடுத்துக்கொண்டு தன் சொற்றொடரை மீண்டும் கூறி சென்றார். நீ செய்வது தீமை எனில் அது உன்னிடமே திரும்பும். நீ செய்வது நன்மை எனில் அது உன்னிடமே திருப்பித் தரப்படும். அவளுக்கு தெரியவில்லை, அந்த நாளில் அவள் தன் சொந்த மகனின் உயிரை காப்பாற்றியிருந்தாள். நாட்கள் கடந்து போனது. அவள் தினமும் சப்பாத்தியை வைத்து மனமாற பிரார்த்தித்தாள், என் மகன் திரும்பி வர என்று. திரும்பி வரட்டும். அவன் பல மாதங்களாக வீட்டை விட்டு சென்று தன் எதிர்காலத்துக்காக போராடி கொண்டிருந்தான். ஒரு மாலை திடீரென கதவு தட்டப்பட்டது. அவள் கதவை திறந்தவுடன் அதிர்ச்சி அடைந்தாள். அவள் மகன் கதவின் முன் நின்றிருந்தான். சோர்ந்த முகம், கிழிந்த ஆடைகள், பலவிதமாக நடுங்கும் உடல். அவன் தாயின் மார்பில் விழுந்து அழுதான். அம்மா, நான் உயிரோடு இருக்கிறதே அதிசயம். பசியால் சாலையில் விழுந்து விட்டேன். நான் இறந்து போவேன் என்று நினைத்தேன். ஆனால் அப்போது ஒரு குமிழ்ந்த முதுகுடையவன் வந்தான். அந்த குமிழ்ந்த முதுகுடையவன் அவன் தினமும் சாப்பிடும் சப்பாத்தியை அந்த நாளில் அவள் மகளுக்கு கொடுத்தான். அவன் சொன்னான், நான் இதை தினமும் சாப்பிடுகிறேன், ஆனால் இன்று உனக்குத்தான் அதிகம் தேவை என்று கூறினார். அதாவது அவன் தன் உணவை விட்டு கொடுத்து அவளது மகனுக்கு உதவி செய்தான். பிறகு அமைதியாக அங்கிருந்து போய்விட்டான். அந்த கணத்தில் தாயின் உடல் நடுங்கியது. அவள் கண்களில் நீர் பெருகியது. அவள் மனதில் ஒரு சிந்தனை, அந்த நாளின் நஞ்சை எரிக்கவில்லை என்றால் அந்த சப்பாத்தியை என் மகனுக்கே சென்றிருக்கும். அப்போது என்ன ஆகும்? அவள் திகைத்து நின்றாள். அதுவே அந்த பெண்ணுக்கு உணர்த்தியது, நீ செய்யும் தீமை உன்னிடமே வரும். நீ செய்வது நன்மை என்றால் அது உன்னிடம் திரும்பி வரும். சிறிய நற்கர்மம் கூட உயிரை காப்பாற்றக்கூடிய சக்தி கொண்டது. அந்த குமிழ்ந்த முதுகுடையவன் தனது உணவை விட்டு கொடுத்து மற்றவரின் உயிரை காப்பாற்றினான். அதுபோல நல்ல செயல்கள் எப்போதும் நம்மை வந்து சேரும். நன்மை என்பது ஒரு விதை போன்றது. அது உடனே முளைக்காமல் போகலாம், ஆனால் ஒரு நாள் நிச்சயம் பலன் தரும். ஆகையால் எப்போதும் நன்மையை தேர்ந்தெடு. யாரும் பார்ப்பதில்லை என்றாலும் நல்லதை செய்ய தயங்காதே. ஏனெனில் ஒவ்வொரு நற்காரியங்களும் ஒரு நாளில் உன்னிடம் திரும்பி வந்து உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். நன்மை செய்வது எப்போதும் வீணாகாது. யாரும் பார்ப்பதில்லை, நன்றி சொல்லவில்லை என்றாலும் நாம் செய்கிற நல்ல செயல் ஒரு நாள் நமக்கே திரும்பி வரும். தீமை செய்தால் நம்மையே துரத்தும். அந்த பெண் நஞ்சு வைக்க நினைத்தது போல தவறான செயல் செய்திருந்தால் அது அவளது மகனை அழித்திருக்கும். நற்கர்மம் விதை போல இப்போது பலன் தராமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் முளைத்து நமக்கே நன்மை தரும். சிறிய நன்மையும் உயிரை காப்பாற்றும் சக்தி உடையது. அந்த குமிழ்ந்த முதுகுடையவன் ஒரு சப்பாத்தி கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்றியது போல. எளிமையாக சொன்னால், எப்போதும் நன்மையை தேர்வு செய். யாரும் பார்ப்பதில்லை என்றாலும் நல்லதை செய். நன்மை எப்போதும் நம்மை வந்து சேரும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல கதை சந்திப்போம் நண்பர்களே.